Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு, பொய்ய விதைச்சவனுக்கு பொய்யால தான் அழிவு. அந்த மாதிரி இப்போ பாஜக அவங்க இந்த வாட்ஸ்அப்பை வச்சு மட்டுமே நம்ம ஒரு அரசியல் பண்ணிடலாம், வாட்ஸ்அப் வச்சே மக்களை ஏமாத்திரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே வாட்ஸ்அப் தான் அவங்கள பின்தொடர்ந்துட்டு இருக்குது. பாஜக எந்த வாட்ஸ்அப் ஒரு ஆயுதமா பயன்படுத்தினாங்களோ, போலி செய்திகளை பரப்புனாங்களோ, அது மூலியமாவே இன்னைக்கு பாஜகவை அழிக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. இப்போ karnatakaவில் நடந்திருக்கக்கூடிய அந்த ஆபாச வீடியோ சம்பந்தமான விஷயம், மோடி எங்கேயுமே பிரச்சாரமே வாயை திறக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு பாஜகவை திறந்துட்டு இருக்குது. karnatakaவில் எம்பியா இருக்கக்கூடிய prajwalrevanna, இவரு முன்னாள் பிரதமரா இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சரா இருந்த devegowda அவருடைய பேரன், அங்க karnatakaவில் முன்னாள் முதலமைச்சரா இருந்த kumaraswamyயோட அண்ணன் மகன் இந்த prajwalrevanna. இவரு அங்க ஹசன் சொல்லக்கூடிய ஒரு தொகுதி, அந்த தொகுதி வந்து இவங்களோட ஒரு கோட்டையாக வச்சிருப்பாங்க இந்த devegowda ஃபேமிலி. இந்த ஹசன் தொகுதியில இப்ப சிட்டிங் எம்பியாவும் இருக்கிறாரு, இப்ப நடக்கக்கூடிய தேர்தலுமே அங்க வேட்பாளரா இருக்கிறாரு. இப்ப இவங்க devegowda ஃபேமிலி இவங்க வந்து பிஜேபி கூட கூட்டணியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்படி தீவிரமா இவங்க தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப karnataka சுச்சுவேஷன் பார்த்தோம்னா அங்க ரெண்டு கட்டமா தேர்தல் நடக்குது. இப்போ ஏப்ரல் இருபத்தாறு ஒரு பதினாலு தொகுதிகளுக்கு தேர்தல் முடிஞ்சிருச்சு. அடுத்து மே ஏழாம் தேதி அப்போ ஒரு பதினாலு தொகுதி, மொத்தம் இருபத்தி எட்டு தொகுதியில அடுத்து ஒரு தேர்தல் நடக்க இருக்குது. இப்ப இப்படியாப்பட்ட நேரத்துல தான் இந்த prajwalrevanna சம்பந்தமான ஆபாச வீடியோக்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் பெரிய அளவுல அங்க karnatakaவில் வைரலா போயிட்டு இருக்குது. இப்ப இது பாஜகவுக்குமே சரி devegowda ஃபேமிலிக்குமே சரி பெரிய ஒரு சிக்கல், இவங்களுடைய அரசியலுக்கே அங்க ஆடி போய் இருக்கக்கூடிய அளவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்குது. நம்மளாம் நினைச்சோம் என்ன இது ஏப்ரல் இருபத்தாறு எலெக்ஷனு, ஆனா ஏப்ரல் இருபத்தி எட்டு தான் இந்த நியூஸ் வந்து பெரிய அளவுல இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. இது மாதிரி பல பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சு நாசப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தேர்தலுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வந்திருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா இந்த prajwalrevanna இருக்கார்ல, இவர் போட்டியிடக்கூடிய ஹசன் தொகுதி, இந்த ஹசன் தொகுதியில ஏப்ரல் இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அப்ப இது எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்துல அந்த டைம்ல தான் நமக்கு இப்போ அந்த செய்தியை கூடுதலா தேடும் போது நமக்கு karnataka தவிர்த்து இருக்கக்கூடிய மக்களுக்கு நமக்கு தான் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வீடியோக்கள் இது சம்பந்தமான செய்திகள் வந்ததே தவிர karnatakaவில் இந்த வீடியோக்கள் ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்தே வைரலா போயிட்டு இருக்குது. ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்தே பெரிய அளவுல வைரலா, குறிப்பா அந்த ஹசன் தொகுதியில மட்டுமே எல்லா இடங்கள்லயுமே அந்த பென்டிரைவை விநியோகம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பென்டிரைவுகள் போற இடம்ல எங்கெல்லாம் ஒரு பொது இடம் இருக்குமோ, ஒரு பார்க் இருக்குமோ, ஒரு மக்கள் கூடக்கூடிய இடம் இருக்குமோ அங்கெல்லாம் ஃப்ரீயாவே பென்டிரைவ் கொடுக்குறாங்க. இந்தாங்க இதை போய் பாருங்க, இதை பார்த்துட்டு அடுத்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பென்டிரைவுகள் கொடுக்குறாங்க. அந்த பென்டிரைவ் ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஃபைல்ஸ் இருக்குது.
வீடியோக்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள், பல வகையான போட்டோஸ். இந்த போட்டோஸ் வீடியோல எல்லாத்துலயுமே அதிகமா இருக்கிறது இந்த prajwalrevanna. prajwalrevanna அவரே, அதாவது இவரு இந்த வீடியோல இருந்து யாரோ ஒருத்தவங்க கேமரா எடுத்தாங்கல்ல, இவரே கேமராவை ஆன் பண்ணிட்டு தான் அங்க அந்த வீடியோல அவரு செயல்படக்கூடிய காட்சிகள். முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் ரீதியா துன்புறுத்தி ரொம்ப நாசப்படுத்தக்கூடிய வீடியோக்கள். அந்த வீடியோக்கள் அந்த பெண்கள் அவ்வளவு கதறாங்கன்னு சொல்லி இது சம்பந்தமான எல்லா செய்திகளுமே பதிவு செய்யறாங்க. எப்படி நம்ம இங்க பொள்ளாச்சியில சம்பவம் நடந்துச்சோ, பல பெண்கள் அடிச்சு பெல்ட்டால் அடிச்சு துன்புறுத்தி நாசம் பண்ணா அண்ணா விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணான்னு எப்படி பெண்கள் கதறினாங்களோ, அதை விட மோசமா இந்தியாவிலேயே நடந்த மிகப்பெரிய செக்ஸ் ஸ்கேண்டல் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு மோசமான அந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள். இதுல பல பெண்களை நாசப்படுத்தக்கூடிய காட்சிகள் எல்லாமே நடந்திருக்குது. இப்ப இந்த பென்டிரைவ் karnataka முழுக்க விநியோகம் செய்யப்படுது. இப்ப இந்த பென்டிரைவ் வாங்கிட்டு போய் ஒரு சிலர் போட்டு பார்த்தாங்கல்ல, அவங்கள நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அந்த வீடியோக்களை எடுத்து வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாட்ஸ்அப் முழுக்க ஷேர் பண்ண ஆரம்பிச்சோன்னா, இந்த குடும்பத்துக்காக நீங்க ஓட்டு போட போறீங்க, இந்த இப்படி பெண்களை நாசப்படுத்தக்கூடிய இந்த குடும்பமா நம்மள ஆட்சி செய்யணும், இல்ல இவங்க கூட ஆட்சியில கூட்டணி இருக்கக்கூடிய இந்த பிஜேபிக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு சொல்லி karnataka முழுக்க இந்த வீடியோ ஏப்ரல் இருபத்தி மூணுல இருந்து பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்குது. அப்பவுமே இந்த prajwalrevanna என்ன செஞ்சாரு, போய் கோர்ட்ல போய் ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்குறாரு. இந்த மாதிரி ஏன் என் பேரை கெடுக்கிறதுக்காக, என்னோட நற்பேரை கெடுக்கிறதுக்காக யாரோ சில வீடியோக்களை திருச்சி அனுப்புறாங்க, அதெல்லாம் மார்பிங் செய்யப்பட்ட வீடியோ, ஊடகங்களும் அதை செய்தியா வெளியிடுறாங்க. ஏன்னா அந்த டைம்ல karnataka மீடியால இந்த செய்தி வந்துருச்சு, ஊடகங்களும் இந்த செய்தியா வெளியிடுறாங்க. அதனால இந்த வீடியோவை பரப்புவதற்கும் இந்த வீடியோவை சம்பந்தமான செய்திகளை செய்தியில மீடியாக்கள் போடுறதுக்கும் ஒரு தடை கொடுக்கணும்னு சொல்லி தடை உத்தரவு கேட்டு அவர் அந்த ஊர் நீதிமன்றத்துக்கு அப்பவுமே போயிட்டாப்புல. ஏப்ரல் இருபத்தி மூணு இருபத்தி நாலு டைம்லயே நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருந்தாரு. அப்ப அந்த டைம்லயே karnataka முழுக்க, குறிப்பா அந்த ஹசன் தொகுதி முழுக்கவே இந்த வீடியோ பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தி அங்கேயே சோலி முடிஞ்சு போயிருச்சுன்னு சொல்லணும். அதுக்கடுத்து இந்த செய்தி ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல இன்னைக்கு இந்தியா முழுக்க இந்த செய்தி பேசப்பட்டோன்னே எல்லாருமே பாஜக நோக்கி கேள்வி கேட்கறாங்க. இந்த அளவுக்கா நீங்க ஒரு கட்சியோட கூட்டணி இருக்கீங்களே, சரி தப்பு நடந்துச்சு தெரியுதுல, ஏன் வாயை திறந்து பேச மாட்டீங்க, ஏன் மோடி வாயை திறக்க மாட்டாருன்னு சொல்லி எல்லாருமே இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட அந்த prajwalrevanna என்ன செஞ்சாரு, ஆள் எஸ்கேப், எங்க வெளிநாடுக்கு தப்பி போயிட்டாரு, எங்க போயிட்டாருன்னு தெரியல. நிறைய செய்திகளோட கருத்து என்ன சொல்லுதுன்னா அவர் ஜெர்மன் நாட்டுக்கு தப்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப இந்த prajwalrevanna இவரு முன்னாள் பிரதமர் devegowdaவுடைய ஒரு பேரன். devegowda நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வி பி சிங்கோடைய ஜனதா தளம் அந்த கட்சி தலைமையில ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ இங்க திமு Tamil நாட்டுல திமுக கலைஞர் தலைமையில லாலு பிரசாத் யாதவ், இந்த devegowda இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டீமா வந்து யாருக்குமே அன்னைக்கு பெரும்பான்மை கிடைக்கல, பாஜகவுக்கோ காங்கிரஸுக்கோ யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காம போது இவங்களுக்கு ஒரு அளவு செல்வாக்கு இருந்துச்சு. அப்ப காங்கிரஸுமே நாங்க ஜனதா தளத்துக்கு நாங்க ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப இந்த பெரும்பான்மை யாருக்குமே இல்ல, வி பி சிங் தான் முதலமைச்சரா வருவா பிரதமரா வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல, ஆனா அவருக்குமே இது பெரும்பான்மை இல்ல, என்னைக்கு இருந்தாலும் ஆட்சிக்கு வந்துடும், அதனால நமக்கு வேணாம்னு சொல்லி வி பி சிங் பின்வாங்கிட்டாரு. அப்போ வேற யார் கலைஞரை போடலாமா, லாலு பிரசாதை போடலாமா, இப்படி பல வகையான கருத்துக்கள் போகும்போது அப்பந்தான் சரி ஓகே devegowdaவை போடலாம், அன்னைக்கு அவரு karnatakaவில் முதலமைச்சர், devegowdaவை போடலாம்னு சொல்லி devegowdaவை பிரதமரா அன்னைக்கு ஆக்குனாங்க.
ஒரு பத்து மாசம் அவர் பிரதமர் பொறுப்புல இருந்தாரு. அதுக்கடுத்து காங்கிரஸ் அவங்களுடைய ஆதரவை பின்வாங்கிட்டதால அந்த ஆட்சி கவிக்கப்பட்டு அவருடைய பிரதமர் பதவியும் பறிக்கப்பட்டுச்சு. இந்த devegowda அவருடைய பேரன் தான் இந்த prajwalrevanna, kumaraswamy யோட அண்ணன் மகன். இப்போ kumaraswamy யை பொறுத்த வரைக்கும் இதுல kumaraswamy யுமே வாயை திறக்கிறதுக்கு பார்த்து பார்த்து தான் வாயை வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஏன்னா kumaraswamy யை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே ஒரு அரசியல் நிலைப்பாட்டுல ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாரு. எப்படி பீகார்ல நிதிஷ்குமார் இருக்கிறாரோ அந்த மாதிரிதான், எனக்கு சுயலாபம் கிடைக்குதா, எனக்கு ஒரு பதவி கிடைக்குமா, அங்க கூட்டணி. பிஜேபி மதவாத அரசியல் செய்யறாங்க, மதத்தை வச்சு மட்டுமே மக்களை கூறு போடுறாங்க. இதே karnatakaவுல ஹிஜாப காரணம் காட்டி பல்லாயிரக்கணக்கான பெண்களோட கல்வியை பறிச்சாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையில்ல, எனக்கு ஒரு பதவி தெரியா, எனக்கு தேவையானது கொடுக்குறியா, உன் கூட கூட்டணி. காங்கிரஸ் நீ எனக்கு தெரியா, உன் கூட கூட்டணி. இப்படி போற இடமெல்லாம் எகிரி குச்சி பல்லாங்குழி ஆடக்கூடிய ஒரு நபர் இவரு. அப்ப இந்த தேர்தல் என்ன செஞ்சிட்டாருன்னா, பாஜக இத்தனைக்கும் பாஜக தான் இவருடைய ஆட்சியை கவுத்தாங்க karnatakaவுல, இவர் முதலமைச்சரா இருந்தாரு. ஆனா அந்த பாஜக இன்னைக்கு சீட்டு தராங்கன்னு பாஜக கூட போய் கூட்டணி வச்சாரு. இந்த kumaraswamy யோட அண்ணன் மகன் தான் இந்த prajwalrevanna. kumaraswamy யோட அண்ணன் ஹெச் டி ரேவண்ணான்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இந்த ஹெச் டி ரேவண்ணாவுக்கும் kumaraswamy க்கும் மத்தியிலே இவங்க அண்ணன் தம்பியா இருந்தாலும் எலியும் பூனை மாதிரி இவங்க. இப்போ ஹெச் டி ரேவண்ணா அவங்களோட ஃபேமிலிக்கு வந்து அந்த ஹசன் தொகுதி, ஹசன் தொகுதி வந்து அவங்களோட கண்ட்ரோல். அங்க வந்து kumaraswamy அண்ணன் ஏரியாவுக்குள்ள இவர் போக மாட்டாரு. kumaraswamy யோட ஏரியா வந்து மண்டியா தொகுதி. இந்த மண்டியா தொகுதியில அண்ணன் ஃபேமிலி உள்ள நுழைய மாட்டாங்க. காக்கி நாடா வந்து பாவாடை நாடா எந்து அப்படிங்கிற மாதிரி இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே எலியும் புளியுமா இருப்பாங்க. இப்போ இந்த அண்ணன் மகனோட வீடியோ வந்ததால இது kumaraswamy க்கு அவங்களோட டோட்டல் ஃபேமிலி அரசியலுக்குமே பெரிய பாதிப்பு. இருந்தாலுமே kumaraswamy ஒரு கருத்து சொல்றாரு, இது வந்து இது வந்து ஏத்துக்க முடியாது, இதுல உண்மை இருக்கும் பட்சத்தில் நீங்க கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். இதை நான் என்ன கருத்து சொல்றது, மாநில அரசு காங்கிரஸ் அரசு தான் இருக்கிறாங்க, காங்கிரஸ் அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி kumaraswamy அவருடைய கருத்து சொல்றாரு. ஆனா kumaraswamy யாச்சும் கருத்து சொல்றாரே தவிர அங்க karnatakaவுல இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களோ, ஊரெல்லாம் போய் இஸ்லாமிய வெறுப்பு பேசக்கூடிய மோடியோ அமித்ஷாவோ யோகியோ யாருமே இதை பத்தி, இத்தனை பெண்கள் அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, யாருமே இதை பத்தி வாயை திறக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மேட்டர், ஒரு ஹைலைட் ஒன்று சொல்றேன். இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, இதே kumaraswamy தான் காங்கிரஸ் மிரட்டிட்டு இருந்தாரு பாருங்க. ஏன்னா இந்த kumaraswamy க்கு வந்து அங்க வந்து ஒக்கலிக்கா கவுடா சமூகத்துடைய ஓட்டு இவங்களுக்கு இருக்கு. அந்த ஜாதி பேஸான ஓட்டு வந்து இவங்களுக்கு எப்பவுமே விழுவும். அந்த ஜாதிய ஓட்டை வச்சு மட்டும்தான் இவங்க இத்தனை நாளா இங்க அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க karnatakaவுல. ஆனா இப்போ karnatakaவோட களமே வேற. அங்க siddaramaiah, dkshivakumar இவங்களுடைய இப்ப இந்த கூட்டணி ஆட்சியில தரமா karnatakaல ஃபீல்டு ஒர்க் பண்றாங்க. எல்லா இடங்கள்லயுமே பாஜக எந்த ரூபத்துல வந்தாலும் இறங்கி அடிக்கிறாங்க இல்லையா? அப்ப அவங்களுடைய அந்த தரமான அந்த அரசியலை பார்த்தோன்னா karnatakaவுல இருக்க எல்லா மக்களுமே காங்கிரஸ் பக்கம் போயிருக்காங்க. குறிப்பா இந்த ஒக்காலிக்கா கவுடா சமூகத்தை சேர்ந்த மக்களுமே காங்கிரஸுக்கு முழு ஆதரவு கொடுத்ததாலதான் அங்க காங்கிரஸுக்கு பெரும்பான்மை அளவுல அங்க ஆட்சியை பிடிச்சாங்க. அப்போ நம்ம இத்தனை நாளா செல்வாக்கு இருந்த நம்ம சமூகத்துடைய ஓட்டு கூட அங்க போயிருச்சே அப்படின்ற வெறுப்புல kumaraswamy காங்கிரஸ் மேல பல வகையான குற்றச்சாட்டு சொல்ல ஆரம்பிச்சாரு. காங்கிரஸ் ஆட்சி இருக்குதே, சரியான ஊழல் ஆட்சி, அவங்களுடைய ஊழல் எல்லாம் என் கையில பென்டிரைவ்ல வச்சிருக்கிறேன், பென்டிரைவ்ல எடுத்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சமீபத்துல ஒரு பென்டிரைவ் வச்செல்லாம் ஜோக் காட்டிட்டு இருந்தாரு. இப்போ என்ன ஆகி போச்சு, அவங்களுடைய அண்ணன் மகன் அண்ணன் மகன் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள், மொத்தம் ரெண்டாயிரம் ஃபைல் இருக்கு அதுல.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இப்ப பென்டிரைவ்ல வந்து அவர் என்ன பென்டிரைவ் வச்சு ஜோக் காட்டினாரோ இன்னைக்கு அந்த பென்டிரைவே அவங்களுக்கு எதிராக திரும்பி இருக்குது. அதனாலதான் இன்னைக்கு karnatakaவில கேக்குறாங்க, ஏன் kumaraswamy சார் பென்டிரைவ்ல இருக்கு பென்டிரைவ்ல இருக்குன்னீங்களே, பென்டிரைவ்ல உங்க அண்ணனோட ஆபாச வீடியோ தான் இருந்துச்சா அப்படின்னு அவரை திரும்பி கேட்கக்கூடிய அளவுக்கு அங்க தரமான சம்பவம் போயிருக்கு. இருந்தாலும் kumaraswamy சொல்றாரு, அந்த விஷயத்துல நடவடிக்கை எடுக்கணும், இது மாநில அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும், இதை நாங்க ஆதரிக்க மாட்டோம், கண்டிப்பா அதுல தவறு இருக்கும் பட்சத்தில் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி kumaraswamy ஆச்சே பேசுறாரு தவிர பாஜகவை சேர்ந்த யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. இப்போ மோடியோட பிரச்சாரம் பார்த்தோம்னா ஒன்லி இஸ்லாமிய விருப்பம் மட்டுமே வச்சு பிரச்சாரம் பண்றாரு. ஆஹ் இப்போ போய் அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்துக்களுடைய செல்வங்களை பறிச்சு முஸ்லிம்களுக்கு கொடுத்தாரு சொன்னார்ல. இப்போ அடுத்த கட்டமா என்ன போயிருக்கிறாருன்னா, காங்கிரஸ் வந்து முகலாயர்களுடைய கூட்டணியில் ஆட்சி செய்யறாங்க, அவுரங்கசீப்பை புகழக்கூடியவங்களோட காங்கிரஸ் வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க, இந்த நவாபுகளுக்கா நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த இஸ்லாமியர்கள், நவாபுகள், முகலாயர்கள் இதை வச்சு மட்டுமே மோடியோட பிரச்சாரம் ஒரு பக்கம் தொடர்ந்துட்டு இருக்குது. யோகி ஒரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மாட்டுக்கறியை அவங்க அனுமதிச்சிருவாங்க, மாட்டுக்கறியை சட்டப்பூர்வமா அங்கீகாரம் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி உத்தரப்பிரதேசல அந்த பீஸ் மாட்டுக்கறியை வச்சு அந்த பீஸ் அரசு அரசியல் பண்ணிட்டு இருக்குது. அப்ப வெறும் இஸ்லாமிய வெறுப்பு, மாட்டுக்கறி, இந்த முகலாயர்கள், அவுரங்கசீப் இதை வச்சு மட்டுமே இவங்க அரசியல் பேச வாய்க்கிலேயே பேசக்கூடிய இவங்க இங்க இத்தனை பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த வீடியோல கதறாங்க, அத்தனாயிரம் பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி இதை யாருமே இவங்க வாய் திறக்கல. அதனாலதான் இப்ப மோடியை பார்த்து எல்லாருமே ஒட்டுமொத்த மக்களுமே இந்த வீடியோ ஏதோ karnatakaவில வைரல் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த வீடியோ இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் ஆனதால குறிப்பா பீகார், உத்தரப்பிரதேச இந்த வீடியோ பெரிய அளவுல இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. எல்லாருமே மோடியை பார்த்து கேள்வி கேட்கறாங்க, ஏங்க இஸ்லாமியர்களை பத்தி பேசுறீங்களே, என்னைக்கோ வாழ்ந்த அவுரங்கசீப் பத்தி எல்லாம் பேசுறீங்களே, இதை பேசுங்க, உங்க கூட்டணி கட்சியில உள்ள உங்க உங்க கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அவரை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டீங்க? அப்ப அந்த பெண்களுக்கு நீதி கிடைக்காதா? மணிப்பூர் மாதிரி அவ்வளவுதானே, அதுவும் அந்த கதியா அப்படின்னு சொல்லி எல்லாருமே மோடியை பார்த்து இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்க. அதனால மோடியோட பிரச்சாரத்துக்கு அது ஒரு பெரிய ஆபத்து. இனிமே அவர் எங்கேயுமே இஸ்லாமிய வெறுப்பு தொடர்ந்து பேசவும் முடியாது. இஸ்லாமிய வெறுப்பு பேசினா எல்லா மக்களும் கேள்வி கேட்பாங்க, இவ்வளவு இஸ்லாமிய வெறுப்பு பேசுறீங்களே இதை பேசுங்க மோடி அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு மோடிக்கு சரியான ஒரு லாக் விழுந்திருக்குது. அதே மாதிரி இதுல இப்ப கூடுதலா ஒரு செய்தி வந்திருக்குது. ஏசியா நெட் ஸ்வர்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய karnatakaவில இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு சேனல், அந்த சேனல் kumaraswamy ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இந்த சம்பந்தமா கேட்கும்போது அவர் எல்லா விவரமும் சொல்லும் போது, ஆனா எங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து பிஜேபி சொல்லியிருந்தாங்க, ஹசன் தொகுதியில சில பிரச்சனைகள் இருக்கு, அதனால பிரஜ்வல் ரேவண்ணாவை அந்த இடத்துல நீங்க நிறுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பிஜேபி முன்னாடியே எங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஆனா எங்க அப்பா தான் இல்ல நாங்க அந்த இடத்துல வெற்றியை வாங்கி தருவோம் அப்படின்னு எங்க அப்பா சொன்னதாலதான் அவங்கள வச்சோம். ஏன்னா இவருக்கு அண்ணன் கூட இருக்கக்கூடிய சண்டை இந்த இடத்துல அவர் சுட்டி காட்டுறாரு. அப்ப ஆல்ரெடி பிஜேபி அங்க சொல்லி இருக்காங்க. அப்ப இந்த இன்டர்வியூ மூலியமா நமக்கு என்ன புரியுதுன்னா, பாஜகவுக்கு ஆல்ரெடி அங்க தெரிஞ்சிருக்குது, இந்த மாதிரி ஒரு வீடியோ சர்ச்சை அந்த இடத்துல இருக்குது, இவர் சம்பந்தமான வீடியோக்கள் இருக்குது, இவரை வேட்பாளரா நிறுத்த வேணான்ற வரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனாலும் நாங்க உங்களுக்கு அந்த இடத்துல வெற்றியை தருவோம் அப்படின்னு devegowda வாக்குறுதி கொடுத்ததால சரி பரவாயில்ல நிக்க வச்சிருக்காங்க. அப்ப இவங்களோட டார்கெட் என்ன? இவங்களுக்கு வெற்றி மட்டும் தான் டார்கெட். நம்ம ஜெயிச்சு பெரும்பான்மையா ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியை பிடிச்சி அரசியல் சாசனத்தை மாத்தணும், இது மட்டும் தான் குறி. அப்ப நீ பொம்பளைகளை நாசமாக்கிக்கோ, நீ என்ன வேணாலும் ஃப்ராட் வேலை பண்ணிக்கோ, ஊழல் பண்ணிக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, எனக்கு தேவை வெற்றி, அந்த ஆட்சி வரி, ஆட்சி வரிக்காக நான் எதையுமே ஆதரிக்க தயார் அப்படின்ற ஒரு நிலைக்கு தான் இவங்க போயிருக்கிறாங்க. அப்போ இப்படியாலப்பட்ட வேலைகள் செய்யறதாலதான் இன்னைக்கு பாஜகவுக்கு இன்னைக்கு வட மாநிலங்கள்ல பெரிய அளவுல மக்கள் கேள்வி கேட்கறாங்க, இவ்வளவு மோசமா இருக்குது, இப்போ கூடமா நீங்க வாயை திறக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பாஜகவை எல்லாருமே தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு தான் இன்னைக்கு மக்கள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் இப்பவே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருக்குது. இப்போ ரெண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்குது. இந்த ரெண்டு கட்ட தேர்தலுமே எல்லாம் தமிழ்நாடு, ஆந்திரா, karnataka, கேரளா இது மாதிரியான இடங்கள் தான். இப்போ ஆல்ரெடி கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறு தொகுதிகளுக்கு மேல இந்த எலெக்ஷன் நடந்திருக்குது. இந்த நூத்தி தொண்ணூறுமே பாஜகவுக்கு எதிரான இடங்கள் தான். பெரிய அளவுல பாஜக அங்க எந்த ஒரு ஓட்டுமே விழுந்திருக்காது. இது முழுக்க இப்ப ரெண்டு கட்ட தேர்தல் வரைக்கும் அங்க இந்திய கூட்டணிக்கு தான் பெரிய வெற்றின்னு சொல்லி எல்லா ஆய்வாளருடைய கருத்து கணிப்புமே அந்த இடத்துல சொல்லப்படுது. இப்ப அடுத்து அதாவது ரெண்டு கட்ட தேர்தல் பாஜகவுக்கு சாதகமா இல்ல, மீதி இருக்கக்கூடிய அஞ்சு கட்ட தேர்தல் அது முழுக்க வடக்குல நம்ம சாதிச்சிடலாம் அப்படின்ற இந்த நேரத்துல தான் இப்போ இந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா போய் இன்னைக்கு இவங்களுக்கு எதிராகவே, பாஜகவுக்கு எதிராகவே இன்னைக்கு திரும்பி இருக்குது. மொத்தத்துல நமக்கு புரிய வருது என்னன்னா, எது மூலியமா ஒரு தவறை விதைக்கிறாங்களோ, ஒரு வாட்ஸ்அப் மூலியமா, வாட்ஸ்அப் வச்சு பல வகையான போலி செய்திகள், வாட்ஸ்அப் வச்சு மட்டுமே அந்த மக்களை முட்டாளாக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஒண்ணு நடந்தாலும் சரி அது மூலியமா ஒரு இஸ்லாமிய வெறுப்பு, காங்கிரஸ் மேல அவதூறு சொல்றதுன்னு சொல்லி இந்த வாட்ஸ்அப் வச்சு மட்டுமே பல வகையான வதந்திகளை பரப்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த வாட்ஸ்அப் மூலியமாவே இவங்களுக்கு பெரிய ஒரு ஆப் ஒண்ணு நடந்திருக்குது. அதனாலதான் சொல்றது, இந்த வெறுப்பு பரப்புறது, அடுத்த மதத்து மேல வன்மத்தை பரப்புறதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நடக்காது. நீ எதை ஆயுதமா எடுத்தியோ அந்த ஆயுதமே ஒரு நாள் திரும்ப உன்னை வந்து தாக்கும் அப்படிங்கிறது தான் இது மூலியமா தெரியுது. மொத்தத்துல இந்த ரெண்டு கட்ட தேர்தலில் எப்படி பாஜகவுக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திச்சோ, மீதி இருக்கக்கூடிய அஞ்சு கட்ட தேர்தலுமே பாஜகவுக்கு பெரிய ஒரு அடி விழுவோம். அந்த அடிக்கு காரணம் இந்த ஆயிரம் வீடியோக்கள் அதுக்கு ஒரு காரணமா இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க எல்லாராலையுமே எதிர்பார்க்கப்படுது. ஓகே, இப்போ karnatakaவில பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த வீடியோவால டோட்டல் இந்தியாவிலுமே இதனால ஒரு பாதிப்பை ஏற்படுமா? மோடி இனிமேலாச்சும் இதை பத்தி வாயை திறந்து பேசுவாரா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.